வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்களா, இன்றைக்கு செம்ம கடுப்பான பதிவு தான் நான் போடுறேன் நண்பர்களே. என்னுடைய நண்பன் ஒருத்தன் இருக்கான், ஓகேவா. அவன் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருந்தான். அது என்ன ஸ்க்ரீன்ஷாட்னு பார்த்தீங்களா, மெம்பர்ஸ் ஆஃப் கேர்ள்ஸ்ன்னு சொல்லி ஒரு பேக் ஐடி, பேசுக்கு பேக் ஐடி. அதில் என்ன போட்டிருக்கேன்னு சொன்னால், நான் காலையில் போட்டிருந்தேன்ல, இந்தியாவுக்கு வாரத்துக்கு எத்தனை பேர் பாஸ்போர்ட் வச்சிருக்கேன்னு கேட்டதுக்கு அவன் அதை எடுத்து என்ன போட்டிருக்கான், அவனுடைய பேசுக்கு பேக் ஐடியில் என்ன போட்டிருக்கான்னு சொன்னால், என்ன பார்க்குறதுக்கு இலங்கைக்கு வரதுக்கு பாஸ்போர்ட் வேணுமான்னு சொல்லி கேவலமாக போட்டிருக்கிறான். பேக் ஐடி ஓப்பன் பண்ணி போட்டிருக்கான். அதில் ப்ரொஃபைலில் என்னுடைய போட்டோ இருக்குது, அதில் என்னுடைய வீடியோஸ் இருக்குது. நான் நல்ல மாதிரி தானே வீடியோஸ் போட்டேன், நான் ஏன் தப்பாக போட்டேன்? அவன் என்னத்துக்கு அப்படி எடுத்து போடணும்? ஏண்டா மெம்பர்ஸ் ஆஃப் கேர்ள்ஸ் பொம்பளை பெருக்கி, உனக்கு வீடியோஸ் வேணும்னு சொன்னால் அக்கா அம்மா தங்கச்சி அவங்கள வச்சு நடித்து வீடியோஸ் போடுறா, எதுக்குடா என்ன வச்சு வீடியோஸ் போடுற பொம்பளை பெருக்கி நாயே? உனக்கு நானாட கிடைச்ச நான் எங்கே பார்த்தாலும் என்னுடைய வீடியோஸாக இருக்குது. என்ன பிரச்சனை உனக்கு? உன்னாலேயும் அந்த ஊழல் ஒழிப்பாலையும் தான் நான் பாராளுமன்றம் வரையும் கொண்டு விட்டீங்க, சரியா? நீ இந்த வீடியோஸை பார்த்தா கூட இதை கூட எடுத்து போடு உன்னுடைய பேசுக்குள்ள, எனக்கு பயம் கிடையாது, சரியா? இவன் அந்த ஊழல் ஒழிப்பாலையும் இந்த மெம்பர்ஸ் ஆஃப் கேர்ள்ஸ் தான் எனக்கு பாராளுமன்றம் வரைக்கும் போனது, சரியா? பேட் கமெண்ட்ஸுக்கு நான் தப்பான வீடியோஸ் போட்டேன்னு சொல்லி தான் என்னை வந்து எல்லாரும் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு விட்டீங்க, உலக நாடே பார்க்குற அளவுக்கு கேவலப்படுத்தி விட்டீங்க. இப்போ நான் ஒழுங்காக தானே வீடியோஸ் போடுறேன். இப்போ வந்து என்னடா ஆறு எவன் கதைப்பான்? இப்போ நான் தப்பான வீடியோஸ் எதுவும் போடலையே, ஒழுங்காக தானே வீடியோஸ் போடுறேன். அதை கூட எடுத்து என்னடா இல்லாத உண்டை இருந்த மாதிரி என்னுடைய உன்னோட பேசுக்கு பேச்சில் போட்ட நீ என்னத்துக்கு போட்ட நீ? அதில் ஏதாவது ஒரு நல்ல வீடியோஸ் இருக்கா சொல்லுவாங்க, நல்ல வீடியோஸ் இருக்கா சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு தப்பான வீடியோஸ் தான் போட்டிருக்கிற. நான் முதல் பேட் கமெண்ட்ஸ் திட்டி போட்டு அதை கூட போட்டிருக்கிறேன். அந்த பெண்கள் லைவ் போடுறத அதை எடுத்து போட்டிருக்க, பெண்களை கேவலப்படுத்தி போட்டிருக்கிற. அதில் என்னத்துக்கு என்னுடைய ப்ரொஃபைல் போட்டு வச்சிருந்த? உலகத்தில் 1008 பொண்ணுகள் இருக்காங்க, அவங்களோட போட்டோ வச்சு போட வேண்டியது, என்னத்துக்கு என்ன வச்சு போடுற? உங்களுக்கு நான் தான் கிடைச்ச நானா? ஏன்டா என்ன விடாம துரத்தி துரத்தி பழி வாங்கி கொண்டிருக்கீங்க? நான் ஒழுங்கா தானேடா வீடியோஸ் போடுறேன் மூதேவி நாயே. நண்பர்கள் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், வடிவா கேளுங்க. அந்த மெம்பர்ஸ் ஆஃப் கேர்ள்ஸ் அந்த ஐடி நீங்கள் யாராவது ஃபாலோ பண்ணி வியூஸ் லைக் எதுவும் கொடுக்கவே கொடுக்காதீங்க, அன்ஃபாலோ பண்ணிட்டு போங்க. அவர் பொம்பளை பொறுக்கி நாய், பொம்பளை பிள்ளைகளை கேவலப்படுத்தணும்டாக்காத பல நியூஸ், ஊழல் ஒழிப்பு, மெம்பர்ஸ் ஆஃப் கேர்ள்ஸ் இன்னும் நிறைய பேர் இப்படி இயங்கி கொண்டு தெரியுது பொம்பளை பிள்ளைகளை அசிங்கப்படுத்துறதுக்காக. நீங்கள் அவங்களுக்கு ஃபாலோ பண்ணி வியூஸ் லைக் கொடுத்து கொண்டு இருக்காதுங்க, சரியா? இன்றைக்கு வந்து ஒரு பெண்ணை இப்படி தப்பான வீடியோவை எடிட் பண்ணி போகிறோம், நாளைக்கு பெண்களை நிர்வாண படமாக எடுத்து போடுவோம். அப்படிப்பட்ட நியூஸ் தான் அந்த மெம்பர்ஸ் ஆஃப் கேர்ள்ஸ். அவனால தான் எனக்கு சத்தியமாக பிரச்சனை வந்தது, பாராளுமன்றம் வரைக்கும் போனது அவனால தான் எனக்கு வந்தது. நான் ஒழுங்காக தான் வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன், எனக்கு கேவலப்படுத்தி இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டது. ஆபாசமெல்லாம் பேசலை, இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டது இப்போ அவன் தான். சரி, நான் தப்பான வீடியோஸ் போடுறேன்னு நான் அசிங்கப்படுத்துனீங்க, சரி இப்போ நான் ஒழுங்காக தானே வீடியோஸ் போடுறேன், அதையும் நீங்கள் எடுத்து இப்போ தேவையில்லாமல் கேவலமாக எடிட் பண்ணி போடுறீங்க. நான் உனக்கு என்னடா செஞ்சேனா? ஏன்டா என்னை விடாமல் துரத்தி கொண்டு இருக்கீங்க? ஆள் ஆளுக்கு எங்கே பார்த்தாலும் என்னுடைய வீடியோஸ் என்னுடைய வீடியோஸ். டிக்டாக்ல ஓப்பன் பண்ணால் என்ன நீங்கள் நம்பர் கேட்குறீங்களா, வீடியோ கால் வான்னு கேட்குறீங்களா, அப்படி கேட்குறீங்க அப்படி கேட்குறீங்கன்னு என்கிட்ட வந்து ஒருத்தன் டிக்டாக்ல கேட்குறான். பேசுக்குள்ளே போனால் அங்கே பார்த்தா எல்லா ஐட்லேயும் என்னுடைய ப்ரொஃபைல் போட்டோ இருக்குது. இப்போ இவன் வந்து இப்போ ஒரு 7-8 மாசமா என்னுடைய வீடியோஸ் தான் போட்டுட்டு இருக்கான். முதல் வந்து என்னுடைய ப்ரொஃபைல் போட்ட விடல, என்னுடைய வீடியோஸ் தான் போட்டு இடையில இடையில இப்போ மற்ற பொண்ணுள்ள வீடியோஸும் போடுவான், இந்த வீடியோஸும் போடுவான். இப்போ அவன் என்ன திட்டத்தில் போட்டுட்டு இருக்கான்டா, இதில் வந்து என்ன லவ் பண்ணி ஏமாத்தினவனு இதுக்குள்ளே சம்மந்தப்பட்டிருக்கான்னு தான் நினைக்கிறேன். அவன் அந்த ஊழல் ஒழிப்பு மாதிரி இந்த வட்டமாக இருக்குது, ஓகேவா? அதில் தான் அந்த அந்த கீழே அது கீழே மென்ஷன் பண்ணியிருக்கிறான், இந்த வீடியோஸை போட்டிருக்கிறான், ஓகேவா? அதை வந்து என்னுடைய நண்பனுக்கு அனுப்பி வச்சிருக்கிறான். ஏன் இது இப்படி தேவையில்லாத வேலை பார்க்குறேன்? நான் என்னடா பாவம் பண்ண உங்களுக்கு? நான் ஒழுங்கா தானடா வீடியோஸ் போடுறேன், ஏன்டா என் பிள்ளைப்பிள்ள மண்ணள்ளி போடுறீங்க? திரும்ப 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 என்ன அசிங்கப்படுத்தணும் வந்து ஒவ்வொரு ஒரு விஷயத்துல இறங்கி கண்டுபிடிச்சோன்னு இருக்கீங்க. நான் ஒழுங்காக தான் ஷார்ட் வீடியோஸ் போடுறேன், ஒழுங்காக தான் லாங் வீடியோஸ் போடுறேன். ஏதாவது தப்பான வீடியோஸ் நான் போட்டேன், காலையில் நான் போட்டேன் இந்த ட்ரெஸ்ஸோட போட்ட வீடியோஸ், இந்த ட்ரெஸ்ஸோட போட்ட வீடியோஸை எடுத்தவன் கேவலை பண்ணி போட்டிருக்கிறான். இதை பார்த்துட்டு மற்றவங்க என்ன நினைப்பாங்க சொல்லுங்க, மற்றவங்க என்ன நினைப்பாங்க சொல்லுங்க. இப்போ தப்பாக போட்டதா இவங்க என்ன மற்றவங்க என்ன நினைப்பாங்க, இந்த பொண்ணு தப்பாக தான் நடந்துக்கும், இன்னும் திருந்தலை, இன்னும் இந்த வீடியோஸ் கேவலமாக தான் போட்டு கொண்டிருக்கணும் மற்றவங்க நினைப்பாங்க. மற்றவங்களுக்கு என்ன ஃபாலோ பண்ணி என்னுடைய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எப்படி வீடியோஸ் போடுறேன். தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இவன் இப்படி கேவலப்படுத்தி போகிறபடியா மற்றவங்க என்ன நினைப்பாங்க, ஸ்ரீலங்கா நாட்டுக்காரங்க ஒன்றுன்னா ஒன்பதுன்னா ஆவாங்க, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட்டமாக கூடி வந்து நிற்கும். அப்போ இப்படியெல்லாம் நியூஸ் சேனலில் போடும்போது என்ன நடக்குன்னு சொல்லுங்க, நீங்கள் என்ன நடக்குன்னு சொல்லுங்க. என்ன தப்பாக தானே நினைப்பாங்க, இன்னும் திருந்தல அந்த பொண்ணும் அசிங்கப்படுத்துவாங்க. என்ன நான் என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியவே தெரியாமல் கிடக்குது. டேய், உனக்கு மெம்பர்ஸ் ஆப்ஸுகள், உனக்கு வீடியோஸ் வேணுமாண்டா, எவ்வளவா கண்டென்ட் இருக்குது போடுறா, நானும் பாடுறா, கஷ்டப்பட்ட பொண்ணு தான், நானும் எவ்வளோ இதாக யோசிச்சு போடுறேன், அதை மாதிரி நீயும் யோசிச்சு வீடியோஸ் போடு. அதை விட்டுட்டு என்னத்துக்குடா என்னையே வந்து டார்ச்சர் பண்ணி கொண்டு என்னையே தொடர்ந்து விடாம ஓட ஓட விரட்டி கொண்டு இருக்கீங்க. என்னங்கடா பிரச்சனை உங்களுக்கு? வெக்கமா இல்லை உங்களுக்கு? சோறு தானே திங்கிற, வேற எதுவும் திங்கிறியா? இல்லை தானே பிய்யா திங்கிற, அறிவில்லை உனக்கு? நல்லா வீடியோஸ் நல்லதா வீடியோஸ் போட்டாலும் கேவலப்படுத்துறீங்க, கெட்டதா வீடியோஸ் போட்டாலும் கேவலப்படுத்துறீங்க. அப்ப நான் என்ன வீடியோஸ் தான் போடுறது? நீங்க சொல்லு, என்ன வீடியோஸ் போடுறது? காலையில போட்ட நல்ல வீடியோஸே கேவலப்படுத்தி போட்டிருக்கிறேன். லைவ்ல வந்து சில பொண்ணு சொல்ல, அக்கா உங்களை கேவலப்படுத்தி கேவலப்படுத்தி நீங்க நல்லதாக்கா வீடியோஸ் போடுறீங்க, கேவலப்படுத்தி கேவலப்படுத்தி எல்லாம் டைட்டில் வச்சு போறோம் நல்லக்கா, அவனை என்னக்கா பண்றது, ஏன்க்கா உங்களை அப்படி அசிங்கப்படுத்துறாங்க ஆளாலும்? நான் வளர்றது பிடிக்கல அவங்களுக்கு, அதுதான் முக்கவாசி. நான் வளர்றது அவங்களுக்கு பிடிக்கல. இந்த சில யூடியூப்காரரை வந்து டார்ச்சர் பண்ணாங்க, அவங்கெல்லாம் வந்து காசு பணம் இருக்கணும்னா அவங்க வந்து அந்த பிரச்சனைலாம் தட்டி தூசி வந்துட்டாங்க. இப்ப நான் இழிச்ச வயன்னு கிடைச்சோன்னே என்ன ஓட ஓட விரட்டுறீங்களாடா? அடே, நான் இது வரைக்கும் நான் தப்பான வீடியோஸ் எதுவும் போடல. ஆனா நீங்க இது நான் என் தப்பான வீடியோஸ் போட போறதும் இல்லை. நீ என்னதான் முக்கிய முக்கிய என்ன கேவலப்படுத்தினாலும் எனக்கு கவலையே இல்லை. யார் வந்து என்ன வந்து கேவலமா வந்து இப்படி நீ போடுற அப்படி போடுறன்னு வந்து மற்ற சனம் வந்து காய்ச்சா கூட நான் கவலைப்பட மாட்டேன். நான் ஒழுங்கா தான் வீடியோஸ் போட்டுருக்கேன். நான் வந்து ஃபன்னாக தான் வீடியோஸ் போட்டுருக்கேன். இல்லை மற்றவங்களுக்கு தெரியும், என்ன இந்தியாக்காரவங்க சில நிறைய பேர் பார்க்குறாங்க, அவங்களுக்கு தெரியும் நான் அப்படி வீடியோஸ் போடுறேன்னு. சரியா? நான் ஒழுங்காக தான் இது வரைக்கும் வீடியோஸ் போட்டுருக்கேன். நீ கேவலப்படுத்தணும் மாட்டாக்காக பேசுக்கு ஊழல் அழிப்புன்னு சொல்லி 10-15 ஐடியா கிரியேட் பண்ணிட்டு போட்டுட்டு அசிங்கப்படுத்துறதால எனக்கு ஒரு பிரயோசனம் கிடையாது. நீ எனக்கு என்ன செய்யற தெரியுமா?
நீ இப்படியெல்லாம் போடுறபடியா ஆறா அந்த சாலினி யாரா அந்த பொண்ணுண்டு என்னதான் ஓடி ஓடி வந்து என்னுடைய யூடியூப் சேனலை வந்து பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வியூஸ் தருவாங்க, லைக் தருவாங்க. நீங்கள் இப்படியே போட்டுட்டுருங்க, ஓகேவா? இப்படியே நீங்கள் எல்லா சேனல்லையும் நியூஸ்லையும் போட்டுட்டுருங்க. எனக்கு நீங்கள் நல்லா தான் பண்ணி கொண்டுருக்க, ஓகேவா? பண்ணு பண்ணு, நீ எத்தனை நாளைக்கு நான் பண்ணுறேன்னு பார்க்குறேன், எத்தனை நாளைக்கு என்னுடைய வீடியோஸ் போட்டு லைக்கு வியூஸ் வாங்குறேன்னு நான் பார்க்குறேன். இது வரைக்கும் நீ என்னுடைய வீடியோஸ் போட்டு தான் நீ லைக் வியூஸ் வாங்குற. என்னுடைய ஃபேஸ்புக் ஐடியை நீ பிளாக் பண்ணி வச்சுட்டு, என்னுடைய ஃபேஸ்புக் ஐடியை பிளாக் பண்ணி வச்சுட்டு எனக்கே தெரியாமல் நீ எடுத்து போட்டுருந்தா நான் உன்னை கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினச்சிட்டியா? எனக்கு வந்து யார் மூலியமாவது வந்து சொல்லுவாங்க, இப்படி உங்களோட வீடியோஸ் போடுறாங்க, அப்படி போகிறாங்க, இப்படி போகிறாங்க. நான் எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கேன். பொம்பளை பொறுக்கி முதவி, உனக்கு வீடியோஸ் போடணும்னா அக்கா தங்கச்சி வச்சு போடு, உன் பொண்டாட்டி வச்சு வீடியோஸ் போடு. என்னத்துக்கு என்னுடைய வீடியோஸ் போடுற? மற்ற பொண்ணுங்களோட வீடியோஸ் என்னத்துக்கு கேவலமாக போடுற? ஆ, அதுக்கு வந்து தனிப்பட்ட விஷயமா ஏதாவது போட்டால் கூட அதை ஏன்டா நீ எடுத்து நியூஸில் போடுற? நியூஸில் என்னத்துக்கு போடுற? ஒரு பொண்ணு ஆடி போட்டால் நியூஸ் போடுறீங்க, ஒரு பொண்ணு பாட்டி போட பாட்டு பாடு போனா பாட்டு பண்ண போடுறீங்க. அப்போ என்ன என்ன ஆ சொல்ல, படத்தில் மட்டும் நல்லா வர்ணிச்சு ரசித்து கதை கட்டுறீங்க. ஆனால் மற்ற பொண்ணுங்க, உள்நாட்டு பொண்ணு இல்லத்து பொண்ணுங்க ஏதாவது பண்ணால் உங்களுக்கு அதை கேவலமாக எடிட் பண்ணி, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைனா நம்ம யூடியூப் சேனலை விட்டு போகணும், அதுதான் உங்களுக்கு பிரச்சனை. அதுதான் நீ இப்படியெல்லாம் பண்ணி கொண்டு இருக்கிற, சரியா? மெம்பர்ஸ் ஆஃப் கேர்ள்ஸும் சொல்கிறேன், தயவு செய்து ஒழுங்கா இருந்துக்கோ. இல்லாட்டி உன் அட்ரஸை கொடு, உன் அட்ரஸை கொடு, நான் வரேன். நான் வந்து உன்னை செருப்பை காட்டி உனக்கு அடிக்கணும் போல இருக்குது. பொம்பளை பொறுக்கி நாய், பாராளுமன்றம் வரையும் கொண்டு விட்ட நாய் தான் நீடா. சரி, உன் அட்ரஸை கொடு, நான் வரேன். உனக்கு 4 கேள்வி கேட்டதான் எனக்கு மனசு ஆறுண்டா. சனியை முடிச்ச நாய். உன் அம்மா அப்பாலாம் நேராக பார்த்து உன்னை பேசணும். புள்ளைய ஒழுங்கா வளர்த்து வச்சிருங்க பாருங்கண்டு. ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையில விளையாடுற நாய், உனக்கு அக்கா தங்கச்சி இல்லை போல, அதான் இப்படி செஞ்சு கொண்டு இருக்கிறேன். நண்பர்களே, அந்த மெம்பர்ஸ் ஆஃப் கேர்ள்ஸிட்ட கவனமாக இருங்க, சரியா? அவனை ஃபாலோ பண்ணீங்கன்னா அன்ஃபாலோ பண்ணிட்டு வெளியே இருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. ஓகே.